எந்த வெப் சீரிஸ் பார்த்துட்டு இருக்க தினேஷ்?
அட மானே, வெப் சீரிஸ் இல்ல, இன்வெஸ்டிங் நுணுக்கங்களை கத்துக்கிட்டு இருக்கேன். ஃபைனான்சியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சோஷியல் மீடியால இருக்காங்க.
சோஷியல் மீடியாவில் ஃபைனான்சியல் அட்வைஸா? ம், கேளு, நீ சொன்ன இல்ல பண்டிக்கு பிரெஞ்சு கத்துக்கணும்னு?
ஆமாம்பா, கத்துக்கணும் தான். யாராவது எக்ஸ்பர்ட் தெரிஞ்சா சொல்லு.
இருக்காங்கல்ல, நம்ம ஃபோர் ஜீரோ ஃபோர் மிஸ்ராஜி இப்பதான் பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்காரு. அவர்கிட்ட பேசட்டுமா? இப்பெல்லாம் அடுத்தவங்க கிட்ட அவர் அல்லோ சொல்றது இல்ல, அவர் சொல்றாரு போஜோர். <laughs>
<laughs> என்ன மானே, அவர் ஹாலிடேக்கு பிரான்ஸ் போயிருந்தாரு. அவருக்கு பிரெஞ்சு எப்படி தெரியும்? யாராவது எக்ஸ்பர்ட் சொல்லுங்க.
எக்ஸாக்ட்லி. எப்படி உனக்கு பண்டிக்கு பிரெஞ்சு சொல்லி கொடுக்க எக்ஸ்பர்ட் வேணுமோ அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சரியான விவரங்களை நம்பணும்.
ரைட். ஆமாம்பா மானே, நீ சரியாதான் சொல்ற.
ம்
ஆனா சரியான விவரங்கள் எங்க கிடைக்கும்?
மச்சான், SEBI மற்றும் B S E பல விதங்கள்ல விவரங்களை கொடுக்கறாங்க.
அது எப்படி?
இதோ இப்படித்தான்.
மிஸ்டர் மானே, பெரிய ஞானியே, சரியான அட்வைஸ் வாங்க தெரியுமே.